ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு காலகட்டம். தமிழகத்தின் சினிமா நகரமான சென்னையின் ஒரு குடியிருப்பு பகுதியில் சின்னஞ்சிறு சிறுவர்கள் கூட்டமாக விளையாடி கொண்டிருந்தார்கள். தென்னிந்தியாவின் மிகப்பெரிய சினிமா தயாரிப்பு நிறுவனமாக இருந்த ஏ வி எம் மெய்யப்ப செட்டியார் அவர்களின் நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு வாகனம் ஒன்று விளையாடி கொண்டிருந்த அந்த குழந்தைகளின் பக்கத்தில் வந்து நின்றது. வண்டியில் இருந்து இறங்கி வந்த சில நபர்கள் விளையாடி கொண்டிருந்த அந்த சிறுவர்களின் சில பெற்றோர்களின் அனுமதியை வாங்கிக் கொண்டு அனைத்து குழந்தைகளையும் வண்டியில் ஏற்றினார்கள். பிறகு ஒவ்வொரு குழந்தைகளின் பெயரையும் கேட்டுக்கொண்டு அதை ஒரு புத்தகத்தில் குறித்து வந்தார். ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்த rojaramani என்ற ஒரு குழந்தையின் பெயரை மட்டும் அவர் குறிப்பிடவில்லை. ஏனென்றால் அந்த குழந்தையின் வீடு என்பது மேல் மாடியில் இருந்ததனால் இருந்த அவசரத்தால் அந்த குழந்தையின் பெற்றோர்களை மட்டும் அவர்கள் சந்திக்கவில்லை. இதனால் குறிப்பிட்டிருந்த பெயர் பட்டியலில் அந்த குழந்தையின் பெயர் மட்டும் இல்லாத காரணத்தினால் அந்த குழந்தையை வண்டியை விட்டு கீழே இறக்கினார்கள். இதனால் பெருத்த மனச்சங்கடத்தால் அந்த குழந்தை ஓவென்று அழத் தொடங்கினாள். ஏன்பா இந்த குழந்தை ஏன்பா அழுதுட்டு இருக்கு? இல்ல, இது கூட விளையாடிட்டு இருந்த குழந்தைங்களை எல்லாம் ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஏதோ ஷூட்டிங்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டாங்க, இந்த குழந்தைய மட்டும் விட்டுட்டாங்க, அதனாலதான் இப்படி அழுதுட்டு இருக்கு. இப்படி அந்த குழந்தையின் தந்தை வேலை முடித்து வரும் மாலை வேளை வரை அந்த குழந்தையின் அழுகை என்பது நின்றுவிடவே இல்லை. ஏண்டி இப்படி குழந்தைய அழ வச்சுட்டு இருக்க? என்னடி பண்ண குழந்தைய? ஐயோ, நான் ஒன்றும் பண்ணலைங்க, கூட விளையாடிட்டு இருந்த குழந்தைங்களெல்லாம் ஏதோ ஷூட்டிங்னு சொல்லி ஸ்டுடியோவுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க, இவளை மட்டும் கீழே இறக்கி விட்டுட்டாங்கன்னு ஒரே அழுகை. இதுக்கு நான் என்னங்க பண்றது? ஏன்பா தம்பி, நீங்க தான் பத்திரிக்கை கம்பெனியில் வேலை செய்றீங்க, உங்க வேலை விஷயமா எத்தனை தடவை ஸ்டுடியோவுக்குள்ள ஏறி இறங்கி இருக்கீங்க? சென்னைக்கு வந்து நாலு வருஷமாச்சு, உங்க குழந்தைங்கள ஒரு தடவை ஸ்டுடியோவுக்கு கூட்டிட்டு போய் காட்டியிருக்கீங்களா? குழந்தைங்க ஆசை தானப்பா, ஒரு தடவை கூட்டிட்டு போய் காட்டிட்டு தான் வாங்கல. ஆமாங்க, குழந்தைக்கு மட்டும் இல்லைங்க, எனக்கும் தான் ஸ்டுடியோவுக்குள்ளெல்லாம் போய் பார்க்கணுன்னு ஆசை இருக்குது. ஏங்க, என் டி ராமராவ், நாகேஸ்வர ராவ், எம்ஜிஆர், சிவாஜின்னு யாரையுமே நான் இது வரைக்கும் ஒரு தடவை கூட பார்த்ததே இல்லைங்க. நீங்கள் மட்டும் அப்பப்போ போய் எல்லா அவங்களையும் பார்த்துட்டு தான் வர்றீங்க. சரி சரி, அழாதடா செல்லம், நாளைக்கு அப்பா லீவு போட்டாச்சும் உன்னை நான் கூட்டிகிட்டு போகிறேன், சரியா என்று அப்பா கூறிய ஆறுதலை கேட்டுதான் அன்று குழந்தை rojaramani கொஞ்சம் நிம்மதியாக படுத்து தூங்கினாள். ஆனால் மறுநாள் காலையில் எழுந்ததும் மீண்டும் ஆரம்பித்தது அழுகை. இப்படித்தான் குழந்தையின் ஆசைக்காக குடும்பத்தோடு ஏவிஎம் ஸ்டுடியோவுக்குள் நுழைந்தார்கள். ஸ்டுடியோவின் ஒரு வாசற்கதவை எட்டிய போது இந்த குழந்தையை கண்ட ஒரு துணை இயக்குனர், ஆ வாங்க வாங்க, பக்த பிரகலாதாவில் நடிக்க செலெக்ஷனுக்காக குழந்தையை கூட்டிட்டு வந்திருக்கீங்களா, உட்காருங்க உட்காருங்க என்று கூறிய போது அந்த குழந்தையின் பெற்றோர்களுக்கு என்ன சொல்வது என்றே தெரியாமல் ஆமா என்பதை போலவும் இல்லை என்பதை போலவும் தலையை தலையை ஆட்டினார்கள். ஆனால் அந்த உதவி இயக்குனர் அதையெல்லாம் கவனிக்கவே இல்லை. அவருடைய கண்கள் மட்டும் அந்த குழந்தையை பார்த்து கொண்டுதான் இருந்தது. என்ன குட்டி பொண்ணு, நடிப்பியா? ம், நடிப்பேன்.
பாட்டு பாடுவியா? பாடுவேன். டான்ஸ் ஆடுவியா? ஆடுவேன். நாங்கள் எது சொன்னாலும் அது மாதிரியே திருப்பி சொல்ல தெரியுமா? தெரியும். தெரியுமோ தெரியாதோ, இப்படி எல்லா கேள்விகளுக்கும் அந்த குழந்தை ஆமா போட்டுக்கொண்டு தலையாட்டியது. சரி, அப்படின்னா ஒரு பாட்டு பாடு பார்ப்போம் என்று அந்த உதவி இயக்குனர் அந்த குழந்தையை பார்த்து கேட்டதும் கேட்டார். அப்போது அந்த குழந்தைக்கு எங்கிருந்து வந்ததோ அந்த நினைவலைகள். அன்றைய காலத்தில் ரேடியோக்களில் ஒலித்துக் கொண்டிருக்கும் மூக மனசுலு என்ற ஒரு தெலுங்கு படத்தின் பாடலான கோதாரி கட்டுந்தி கட்டுவைனா ஜெட்டுந்தி என்ற பாடலை கைவிரலை கன்னத்தில் வைத்துக்கொண்டே ஒரு நடன அசைவோடு செய்து காட்டியதை அந்த குழந்தையின் பெற்றோர்களுக்கு ஒரு நம்ப முடியாத காட்சியாகவே இருந்தது. வெரி குட், வெரி குட், பரவாயில்ல, இந்த குழந்தை சொல்றதெல்லாம் செய்யற மாதிரி தான் இருக்கு. ஏன்பா இந்த குழந்தையை கூப்பிட்டு ரெண்டு போட்டோ எடுங்கப்பா என்று குழந்தை ரோஜா ரமணியை இரண்டு புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டு அவர்களை வீட்டிற்கு அனுப்பிவிட்டார்கள். அதன் பிறகு இந்த குழந்தையை புகைப்படங்கள் எடுப்பதற்கென்றே நான்கு தடவையாக ஏவிஎம் ஸ்டுடியோவிற்குள் அழைத்து சென்றிருக்கிறார்கள். இப்படி பக்த பிரகலாதன் என்ற அந்த குழந்தை கதாபாத்திரத்தின் உடைகள், அணிகலன்கள் என்று அனைத்தையும் அணிய வைத்துக் கொண்டு கடைசியாக எடுத்த புகைப்படங்கள் அனைத்தும் இயக்குனர், துணை இயக்குனர்கள், அந்த படத்தின் தயாரிப்பாளர் என்று அனைவரையும் திருப்திப்படுத்தும்படியாகவே இருந்தது. எல்லாமே சரியா இருக்குமா? இருந்தாலும் பெத்தவங்க நீங்க கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். இந்த குழந்தை இந்த படத்துல பாம்பு, யானை, சிங்கம்னு எல்லாத்துக்கூடையும் நடிக்க வேண்டியிருக்கும். பொதுவா இதெல்லாம் குழந்தைங்க பார்த்தாலே பயந்து ஓடிடுவாங்க. ஆனா குழந்தை rojaramani என்ன பண்ணும், எப்படி பண்ண போகுதுன்னு தான் தெரியல. எதுக்கும் அதுக்கும் ஒரு தடவை டெஸ்ட் எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஓகே சொல்ல முடியும் என்று கூறிக்கொண்டு ஒரு பெரிய பாம்பை பிடித்து கொண்டு வந்து அந்த குழந்தையின் முன்பாக வந்து நின்றார்கள். ஆனால் குழந்தை rojaramani இதற்கு முன்பு ஒரு பாம்பை நேரடியாக பார்க்காமல் கூட இருந்திருக்கலாம். இதனால் அதை ஒரு பயமாகவே நினைக்கவில்லை என்பதுதான் அந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாகவே இருந்தது. இதை கண்டு குழந்தை பயப்படவில்லை என்று தெரிந்ததும் அந்த பாம்பை எடுத்துக்கொண்டு குழந்தை ரோஜாரமணியின் கழுத்திலேயே சுற்றிவிட்டார்கள். இதை கண்ட அந்த குழந்தையின் அம்மா அந்த இடத்திலேயே மயக்கம் போட்டு கீழே விழுந்து விட்டார். என்னடி இது, விளையாடிட்டு இருந்த குழந்தைய சினிமா அது இதுன்னு கூட்டிட்டு வந்துட்டு இப்ப தொப்புன்னு மயக்கம் போட்டுக்கிட்டு கீழே விழுந்துட்ட. என்னங்க இது, சினிமாவில எல்லாம் அட்டைப்பாம்பு, பொம்மை பாம்பு இதெல்லாம் தானே காட்டுவாங்க, இப்படி நிஜமான பாம்பையா எடுத்துட்டு வந்து பயமுறுத்துறது? ஐயோ அது இல்லை மேடம், பக்த பிரகலாதா என்ற இந்த குழந்தையின் கதாபாத்திரம் இந்த குழந்தைக்கு கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதுவும் இல்லாம இந்த படம் ஈஸ்ட்மென் கலர்ல பெரிய செலவுல எடுக்க போற படம். அதுல எல்லாம் நீங்க சொல்ற மாதிரி ஆர்டிபிஷியல் பாம்பெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏதோ பிளாக் அண்ட் ஒயிட் படம்னா கூட நீங்க சொல்ற மாதிரி மேனேஜ் பண்ணிட்டு போயிடலாம். குழந்தையே பயப்படலை, நீங்க எதுக்கு மேடம் பயப்படுறீங்க என்று குழந்தையின் செயல்பாடுகள் அனைத்தும் திருப்தி அடைந்து விட்டதால் இந்த தகவலை அந்த படத்தின் தயாரிப்பாளர் ஏ வி எம் மெய்யப்ப செட்டியார் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. இப்படி அற்புதமான அந்த பக்த பிரகலாதன் என்ற குழந்தை கதாபாத்திரத்திற்காக செல்ல குழந்தை rojaramani தேர்வு செய்யப்பட்டார். கடவுள் என்ற ஒரு சக்தி ஒரு மனிதனுக்கு விதிக்கப்பட்டதை யார் நினைத்தாலும் தடுத்துவிட முடியாது என்பதற்கு இதைவிட ஒரு மிகப்பெரிய உதாகரணங்களே தேவையில்லை. பக்த பிரகலாதன் என்ற அந்த பிரம்மாண்ட திரைப்படம் எவ்வளவு பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டதோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வெளியாகி இந்த திரைப்படம் அடைந்த வெற்றி என்பது அதைவிட மிகப்பெரிய பிரம்மாண்டமாகவே இருந்தது. இந்த திரைப்படத்தின் மூலமாக அன்றைய வருடத்தின் சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான தேசிய விருதை தட்டிச் சென்றது மட்டுமல்லாமல் மாநில விருதுகள் என்றும் எத்தனையோ புரஸ்காரங்கள் இந்த குழந்தை நட்சத்திரத்தை தேடி வந்து கொண்டுதான் இருந்தது. இதனால் இந்த குழந்தை நட்சத்திரத்தை வேறு எந்த ஒரு நிறுவனத்துக்கும் விட்டுக் கொடுக்காமல் இரண்டு வருடத்திற்கான ஒப்பந்த கையெழுத்தை வாங்கிக் கொண்டு ஏவிஎம் நிறுவனத்திற்காகவே இந்த குழந்தை நட்சத்திரத்தை கட்டி போட்டார்கள். இந்த திரைப்படத்தை தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, மலையாளம் என்று பல மொழிகளில் தயாரித்து அத்தனை மொழிகளிலும் இந்த ஏவிஎம் நிறுவனம் இந்த குழந்தை நட்சத்திரத்தையே நடிக்க வைத்தார்கள். இந்த திரைப்படத்தின் மூலமாக ஏவிஎம் புரொடக்ஷன் என்பது லாபமாக ஏகப்பட்ட பண மூட்டைகளை கட்டிவிட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி ஏவிஎம் இடம் இருந்த இரண்டு வருட காலத்தின் ஒப்பந்தத்திற்கு பிறகு முதன் முதலாக இருமலர்கள் என்ற திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு மகளாக நடித்தார். என் தம்பி, எங்க மாமா, எதிரொலி என்று பல படங்களில் ஓய்வின்றி வலம் வந்து கொண்டிருந்த போது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் மட்டும் ஒன்பது திரைப்படங்களில் நடித்து முடித்தார். இப்படி இவருடைய பதிமூன்றாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு சோபனா என்ற பெயரோடு செம்பருத்தி என்ற மலையாள திரைப்படத்தின் மூலமாக கதாநாயகியாக அறிமுகமானார். இந்த திரைப்படம் அடைந்த விஸ்வரூப வெற்றியால் மலையாள திரையுலகமானது இந்த கதாநாயகியை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினார்கள். இந்த திரைப்படத்தையும் மொழி மாற்றம் செய்து கொண்டு பல மொழிகளிலும் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படம் தான் பிறகு பருவகாலம் என்று நடிகர் கமல்ஹாசன் அவர்களோடு இணைந்து நடித்த படமாகும். இப்படி அந்த காலத்திலேயே பதினாறு ஆண்டு காலம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, ஒடிசா என்று ஆறு மொழி திரைப்படங்களில் பம்பரம் போல சுற்றி கொண்டு வந்தவர் இந்த கதாநாயகி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு காலகட்டத்தின் ஒடிசாவின் திரையுலக சூப்பர் ஸ்டாராக இருந்த சக்கரபாணி என்ற நடிகருடன் இணைந்து சீதா லவகுசா என்ற ஒரியா திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருந்தார். அந்த திரைப்படத்தில் இருவரும் ஜோடியாக சேர்ந்துவிட அங்கே ஆரம்பித்த காதல் என்பது திருமணத்தில் வந்து நின்றுவிட்டது. இரவும் பகலும் என்று ஓடி ஓடி நடித்து பணம் சம்பாதித்துக் கொண்டிருந்த அந்த சமயத்தில் எட்டு திரைப்படங்களை கைவசம் வைத்திருந்தார். ஓடி உழைத்த கால்களுக்கு சற்று ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று மனதோரம் ஒரு எண்ணம் இருந்தாலும் தொடர்ந்து வந்து கொண்டிருந்த வாய்ப்புகள் என்பது அதற்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. இதனால் கல்யாணத்தை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு சற்று சினிமாவிலிருந்து ஒதுங்கிவிடலாம் என்று நினைத்து விட்டார். இப்படி குடும்ப வாழ்க்கையோடு குழந்தைகள், குட்டிகள் என்று பல காலம் திரைத்துறையை விட்டு விலகி இருந்தாலும் நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு கதாநாயகிகளுக்கெல்லாம் குரல் கொடுக்கும் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாக மீண்டும் திரைத்துறையில் காலடி எடுத்து வைத்து ஆறுநூறு படங்களுக்கும் மேல் குரல் கொடுத்து வந்து கொண்டிருந்த இவர் ஊர்வசி, அம்பிகா, சுஹாசினி போன்ற நானூறு கதாநாயகிகளுக்கு குரல் கொடுத்திருக்கிறார். தெலுங்கு திரையுலகில் முன்னணி கதாநாயகர்களில் ஒருவராக வலம் வந்து கொண்டிருந்த நடிகர் தருண் அவர்களின் தாய்தான் இந்த பக்த பிரகலாதாவில் நடித்த இந்த குழந்தை நட்சத்திரம்.